இன்றைக்கு நமது தமிழ்நாட்டின் முக்கிய மாவட்டங்களில் ஒன்றான மதுரையில் சட்ட ஒழுங்கை வந்து கேள்விக்குறியாக்குறது மாதிரி இந்த காவி கும்பல் வடநாட்டை போல ஒரு புதிய திட்டத்தை வந்து கையில் எடுத்து இது போன்ற வந்து ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனையை மாமை மச்சானங்களை வந்து வாழக்கூடிய நம்மளுடைய தமிழ் சமுதாயத்தை கெடுக்கும் நோக்கோட இந்த செயலை வந்து செய்யணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. இது வந்து தமிழ்நாட்டில் இந்த மதுரையில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு ஒரு மலைப்பகுதியில் ஒரு கோயிலும் ஒரு தர்காவோ பள்ளியோ சூழ்நிலையில் வந்து எல்லாமே வந்து ஒன்றா வந்து இருக்கக்கூடிய இடம் வந்து பல இடங்கள்ல வந்து இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து குறிப்பிட்டு இந்த இடத்துல தான் அவங்க வந்து தேர்ந்தெடுத்து இந்த இடத்துல ஒரு பிரச்சனையை வந்து உருவாக்கி வடநாட்டை மாதிரி வந்து இதை வந்து நம்ம தமிழர்கள் மத்தியில், தமிழ்நாட்டு மக்கள் மத்தியில், எங்கெல்லாம் நாமெல்லாம் வந்து எல்லாம் ஒன்றா இருக்கக்கூடிய மக்கள் மத்தியில் இவங்க வந்து ஒரு பிரிவினையை உண்டாக்கும் நோக்கமாக இதை வந்து செயல்படுத்த நினைக்கிறாங்க. இது இன்னைக்கு நேற்று வந்து அங்கே வந்து ஆடு மாடுகளை ஆடு வந்து இப்போ பலியிடுறதோ இல்லை கோழியை பலியிடுறதோ அது இன்னைக்கு நேற்று வந்து நடக்கிற விஷயம் இல்லை. பல நூறு ஆண்டு காலமாக இது வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. இது நாங்கள் மட்டும்தான் செய்கிறோம், முஸ்லீம்கள் மட்டும்தான் செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தவறு. எல்லா மக்களும் வந்து இதை வந்து செய்கிறாங்க. எல்லா மக்களும் அங்கே போய் வழிபடுறாங்க. எல்லா மக்களுக்கும் வந்து அங்கே போய் மன நிம்மதியாக வந்து அங்கே போய் வந்து அந்த கோயிலுக்கு நாங்கள் போகிறோம் அப்படிங்கிறத சொல்லி சொல்லி வர்றாங்க. அது நாங்கள் சொல்லலை, அங்கே உள்ள சாதாரண மக்கள், அந்த திருப்பரங்குன்றத்தில் வாழக்கூடிய அந்த வியாபாரிகள்ல இருந்து அங்கே உள்ள சாதாரண மக்கள்ல இருந்து எல்லாருமே வந்து இந்த விஷயத்தை வந்து அவங்க வந்து சொல்றாங்க. அங்கே நீங்கள் சாதாரணமாக அங்கே உள்ள கடத்தெருவில் போய் நீங்கள் வந்து விசாரிச்சீங்க அப்படின்னா கோயிலுக்கு போகிறதா இருந்தால் இங்கே போங்க, நீங்கள் இல்லை தர்காவுக்கு போகிறதா இருந்தால் இந்த வழியில் போங்கன்னு சொல்லி அவங்க சாதாரணமாக அவங்களே வழி சொல்லி அவங்களுக்கு வேண்டிய உதவிகள் செஞ்சு அவங்க வந்து அனுப்பி வைக்கிறாங்க. ஆனால் இந்த இந்து முன்னணி போன்ற இது போன்ற வந்து காவி கும்பல்கள் வந்து என்ன செய்யுது அப்படின்னாக்கா, இந்தியாவுடைய அரசியமைப்பு சட்டத்தையே வந்து திணறடிக்கும் வந்து நோக்கத்தில், அதாவது இன்னும் சொல்ல போனால் வந்து 1991 வந்து ஒரு சட்டம் வந்து இந்திய கவர்மெண்ட் வந்து நிறைவேற்றுது. அதை வந்து பிரிக்கிற, அதை வந்து வெற்றிடமா காலியிடமா அதை வந்து செயலிழக்க செய்யக்கூடிய வந்து தன்மையா இந்த மாதிரி வந்து விஷயங்களை வந்து ஏற்படுத்தி அதை வந்து ஒரு நல்ல நோக்கத்தோட வந்து அவங்க வந்து செய்யாத அளவுக்கு இதை வந்து செயல்படுத்துறாங்க. இந்த சட்டப்பிரிவை வந்து மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இதை வந்து நடைமுறைக்கு வந்து கொண்டு வரணும். 1991ங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான சட்டம். இந்திய அரசமைப்பு சட்டங்கிறது வெறும் சட்ட தொகுப்பு இல்லை, அது இந்திய நாட்டுடைய இறையாண்மை, சமூக நீதி, சமத்துவம், பன்முகத்தன்மை, சமய சார்பின்மை, இந்த மாதிரி பல இதுகளை வந்து அது வந்து ஒன்றிணைக்குது. அதை வந்து கேள்விக்குறியாக்காம இந்த நம்மளுடைய நாட்டு ஆட்சியாளர்களும் அரசியல்வாதிகளும் தனக்கு சாதகமாக உள்ளதை வந்து கையில் எடுத்துக்கிட்டு மக்களை பிரிவினைப்படுத்தாமல் எங்களை ஒற்றுமையாக வாழ வைக்கணும். எங்களுடைய வழிபாடுகளை வந்து அவங்களுக்கு எங்களுக்கு வந்து விட்டுறணும். எங்களுடைய வழிபாடை வந்து அவங்க வந்து ஊடுருவி அதை வந்து சிதைக்கக்கூடாது. எங்களுக்கு அந்நியர்களாக வந்து மற்ற மக்கள் மத்தியில் வந்து காட்டிடக்கூடாது அப்படிங்கிறதே எங்களுடைய நோக்கம். நாங்கள் எல்லாம் ஒற்றுமையாக சகோதரர்களாக சமத்துவமாக வாழணும்னு சொல்லி நினைக்கிறோம். அதுக்கு இந்த அரசாங்கமும் இந்த ஆட்சியாளர்களும் எங்களுக்கு வந்து உதவி பண்ணணுங்கிறது எங்களுடைய கோரிக்கை.